அண்மையில் கார்டனர் நுண்ணறிவின் பல வகைப்பாடுகளை விளக்கி பன்மை நுண்ணறிவு என்ற கருத்தை வெளியிட்டுள்ளார். ஸோ ஸோ கார்டனர் அப்படின்றவர் நுண்ணறிவின் பல வகைப்பாடுகளை விளக்கி பன்மை நுண்ணறிவு அப்படின்ற கருத்தை வெளியிட்டுள்ளார். ஸோ பன்மை நுண்ணறிவு என்ற கருத்தை வெளியிட்டவர் கார்டனர். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, பன்மை நுண்ணறிவு அப்படின்ற கருத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா கார்டனர். நுண்ணறிவு மிக்கோரின் செயல்பாடுகளை ஆராய்ந்து பத்து வகை நுண்ணறிவுகள் உள்ளன என கண்டார். ஸோ கார்டனர் எத்தனை நுண்ணறிவு வகை உள்ளது அப்படின்னு சொல்லி சொன்னார்னா பத்து வகை. மொழித்திறன், கணிதத்திறன், இசைத்திறன், தொடு உணர்திறன், பிறரோடு தொடர்பு கொள்ளும் திறன், தன்னை அறிதல், இயற்கையை அறிதல், ஆன்மீக அறிவு ஆகிய பத்து திறன்களில் ஒன்றிலோ அல்லது சிலவற்றிலோ ஒருவருடைய நுண்ணறிவு அதிக அளவு இருக்கலாம். ஸோ இந்த பத்தில் வந்து ஒன்றிலேயோ அல்லது சிலவற்றிலோ ஒருவருடைய நுண்ணறிவு அதிக அளவு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கார்டனர் சொல்கிறார். அது ஞாபகம் வச்சுக்கோங்க, கார்டனர். எடுத்துக்காட்டாக எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுக்கு இசை நுண்ணறிவும், ராமானுஜனுக்கு கணித நுண்ணறிவும், ஹெலன் கெல்லருக்கு தொடு உணர் நுண்ணறிவும் பிற நுண்ணறிவு காட்டிலும் அதிக அளவு இருந்தது என குறிப்பிடலாம்.